வந்து தெளிவான முறையில தான் சொல்லியிருக்கிறீங்க. சாருடைய பொன்னான நேரத்துல நாங்க யூஸ் பண்ணிக்கணும்னா, இனி மதங்கள் இல்லாம தமிழர்கள் தமிழர்களா ஜாதி மதம் இல்லாம எல்லாருமே ஒற்றுமையா ஃபாலோ பண்ணா எந்த வேதத்தை ஃபாலோ பண்ணலாம், எந்த முறைகளை வேதம் பண்ணலாம் சார்? அது மட்டும் நீங்க ஃபைனலா சொல்லணும் சார். ஏன்னா இப்ப இவ்வளவு கன்ஃபியூஷன்ஸ் இருக்கு, எல்லாமே சொல்லி எல்லாமே நடந்தவைகள் தான். இனி இவ்வளவு பேர் வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு இருக்கோம். சாருடைய ஒரு அறிவுரை தேவை இல்லையா? சார் இவ்வளவு நூல்கள் படிச்சிருக்கிறாரு. இங்க வந்திருக்கிற யாருமே வந்து ஒரு தனிப்பட்ட முறையில வந்து எல்லாமே ஜாம்பவான்கள் தான். அவங்க அவங்க மத வழிபாடுகள் எல்லாமே ஜாம்பவான்கள் தான். இப்ப நான் என்ன மாதிரி அவங்க மாதிரி ஒவ்வொரு ஆள் வந்து ஒரு பத்து பேர்கிட்ட சொன்னாலே வந்து ஓரளவுக்காவது சாருடைய உழைப்பு ரீச் ஆகும்ன்றது என்னுடைய நம்பிக்கை. அதனால சாருடைய டிசிஷன் ஃபைனலா எந்த முறைகள் கரெக்டான முறைகள், எந்த வழிபாடுகள் கரெக்டான வழிபாடுகள், எந்த வணக்க முறைகள் கரெக்டான முறைகள், அதை நீங்க எடுத்து சொன்னீங்கன்னா அதை நாங்க எல்லாமே ஃபாலோ பண்ணுவோம். எங்க கூட இருக்கிறவங்களையும் கொஞ்சம் ஃபாலோ பண்ண சொல்லி உழைப்போம் சார். சாருடைய நன்றி.
நன்றி. அதாவது இந்த டாபிக் வந்து நான் தேர்ந்தெடுக்கல. இந்த டாபிக் வந்து எனக்கு ஒரு புதிய ஒரு டாபிக் தான். ஆனா எந்த அடிப்படையில எந்த நம்பிக்கையில வந்து இதை பத்தி பேசுறதுக்கு எனக்கு ஒரு ஆர்வம் வந்து அப்படின்னா, பழந்தமிழர்கள் அப்படின்னு பார்க்கும்போது அடிப்படையில வந்து அவங்களுக்கு ஒரு அடையாளம், சாதிக்குள்ள ஒரு மதத்துக்குள்ள அவங்களோட அடையாளம் அடைய அடையாளம் இல்லை. அது ரொம்ப தெளிவா புரிஞ்சுக்க முடிஞ்சுச்சு. அதுக்கு காரணம் என்னன்னா, இலக்கியங்கள் பார்த்தீங்க அப்படின்னா புராணங்கள் எதுவுமே பழந்தமிழர்கள் எழுதவே இல்லை. ஒரு கடவுளை முன்னிலைப்படுத்தி ஒரு கதாநாயகன் வடிவத்திலேயோ அல்லது ஒரு அவதார வடிவத்திலேயோ அதீத கற்பனையோட எந்த ஒரு இலக்கியமுமே தமிழ்ல இல்லை, சரிங்களா? அப்போ அதுல இருந்து ஒரு கிளியர் மெசேஜ் என்ன தெரியுது அப்படின்னா, இம்பார்ட்டன்ட்டே கொடுக்காத ஒரு விஷயத்துக்கு எந்த அளவுக்கு நம்ம இன்னைக்கு இம்பார்ட்டன்ட் கொடுக்குறோங்கிறதான் பிரச்சனை. அதனாலதான் திருப்பி திருப்பி தொல்காப்பியத்தை நான் குறிப்பிட்டேன். தொல்காப்பியத்தை குறிப்பிட்ட காரணம் என்னன்னா, இலக்கண வடிவத்துல அவங்க சொல்றது கருப்பொருளுக்கு பதினாலு முக்கிய விஷயங்கள் சொல்றாங்கல்ல, அந்த கருப்பொருள்ல வந்து அந்த தெய்வம் அப்படிங்கிறத வந்து இருந்துட்டு போட்டும் பேருக்கு, அதுவும் ஒன்னா ஒரு கருப்பொருள்ல நான் பதினாலுல ஒன்னா இருக்கட்டும்னு அவங்க சேர்க்க முடிஞ்சதை தவிர அதுக்கு முக்கியத்துவம் கொடுத்து அதுதான் மெயின் கான்செப்டே, நீ வாழ்க்கையோட குறிக்கோளை நீ இதை நோக்கி போகணுங்கிற மாதிரியான ஒரு கண்ணோட்டம் அந்த மக்களுக்கு அந்த காலத்துல இல்லை. அந்த வழியில வந்த நம்ம நம்மளுக்கு இடைப்பட்ட ஒரு பீரியட்ல தான் தொத்து நோய் மாதிரி இப்போ இந்த வைதிக இதெல்லாம் நம்மளுக்கு வந்து ஆரம்பிச்சு இதுதான் வாழ்க்கையோட குறிக்கோள், நம்மளுடைய முழு முதலா நம்மளை பிரெயின் வாஷ் பண்ணி அதை கண்டினியூவா அப்படியே பழக்க வடிவத்துல நம்மளை கை கொண்டு இன்னைக்கு வரைக்கும் அதை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம். அதனாலதான் அவங்கள ஏன் நம்மளுடைய முழு முதலா நம்மளை பிரெயின் வாஷ் பண்ணி அதை கண்டினியூவா அப்படியே பழக்க வடிவத்துல நம்மளை கை கொண்டு இன்னைக்கு வரைக்கும் அதை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம். அதனாலதான் அவங்கள ஏன் திருப்பி திருப்பி குறிப்பிடுறேன்னா, அந்த நிலையில இருந்த தமிழர்கள் வந்து ஒரு சிந்தனை ஒரு இருந்திருக்கு, இதுக்கு முக்கியத்துவம் தெரியாத அல்லது கொடுக்காத, தெரியாம கூட இருந்திருக்கலாம், இப்படிலாம் இருக்குன்னு. அதுக்கப்புறம் தான் ஆரியர் இங்கே இங்கே வந்த அந்த புரோகிதர்களோட வருகைக்கு அப்புறம் தான் இந்த சடங்கு சம்பிரதாயங்கள்லாம் வருது, ஆத்மாங்கிற கான்செப்ட் வருது, மறுபிறவிங்கிறது இன்னும் வலுப்படுது. அப்புறம் வந்து புனிதம் அது மாதிரியான விஷயங்கள்லாம் வருது, தீட்டுங்கிறதுலாம் வருது. ஸோ இதெல்லாம் வந்து கை கொள்ளும் போது தான் இவங்க வந்து இந்த சிக்கலுக்குள்ளேயே போயிடுறாங்க. அப்புறம் வந்து அதுக்கு ஒரு உருப்படியான ஒரு விஷயமா அந்த கோயிலை கருதிடுறாங்க. கோயில் வந்து நம்மளோட முக்கியமான ஒரு பார்ட் அண்ட் பார்சல் மாதிரி லைஃப்ல ரொம்ப முக்கியங்கிற ஒரு கான்செப்ட் வரும்போது தான் இவங்க பிரச்சனையே வருது. அதுக்கு முன்னாடி வரைக்கும் நான் சொன்ன மாதிரி தெரு முக்கிலையோ எண்டில் அந்த ஊரோட எல்லையிலையோ எண்ட்லையோ எங்கேயோ ஒரு இடத்துல வந்து நாலு கல்லை வச்சு ஓப்பன் ஸ்பேஸ்ல கும்பிட்டுட்டு இருந்த இந்த மனுஷன் என்னைக்கு வந்து ஒரு பெரிய பரிகா அதாவது எண்டில் அந்த ஊரோட எல்லையிலையோ என்ட்ரிலையோ எங்கேயோ ஒரு இடத்துல வந்து நாலு கல்லை வச்சு ஓப்பன் ஸ்பேஸ்ல கான்செப்ட் வரும்போது தான் இவங்க பிரச்சனையே வருது. வந்து அதுக்கு ஒரு உருப்படியான ஒரு விஷயமா அந்த கோயிலை கருதிடுறாங்க. கோயில் வந்து நம்மளோட முக்கியமான ஒரு பார்ட் அண்ட் பார்சல் மாதிரி லைஃப்ல ரொம்ப முக்கியங்கிற ஒரு கான்செப்ட் வரும்போது தான் இவங்க பிரச்சனையே வருது. அதுக்கு முன்னாடி வரைக்கும் நான் சொன்ன மாதிரி தெரு முக்கிலையோ எண்டில் அந்த ஊரோட எல்லையிலையோ என்ட்ரிலையோ எங்கேயோ ஒரு இடத்துல வந்து நாலு கல்லை வச்சு ஓப்பன் ஸ்பேஸ்ல கும்பிட்டுட்டு இருந்த இந்த மனுஷன் என்னைக்கு வந்து ஒரு பெரிய பரிகா அதாவது பிரகாரம்லாம் கட்டி கோபுரம்லாம் கட்டி உள்ள வந்து கருவறைங்கிற ஒரு கான்செப்டை கொண்டு வந்து ஆகம அடிப்படையில் இந்த மாதிரி நிறைய வழிமுறைகள் விதிமுறைகள் எல்லாம் கொண்டு வந்து வச்சதுக்கு அப்புறம் தான் பிரச்சனையை ஆரம்பிச்சிச்சு. அப்பதான் இந்த விஸ்வரூபம் வருது. அப்பதான் ஒரு பிரிவினர் வந்து சொல்றான், நீ வெளி கோயிலுக்கு வெளியிலே நில்லு, நீ எட்டி கூட பார்க்கக்கூடாது, இங்கேருந்து கோபுரத்தை பார்த்தாலே அது ஒரு லிங்கம், ஸ்தூலலிங்கம்னு சொல்றான். அந்த ஸ்தூலலிங்கத்தை வெளியில இருந்து நீ பார்த்து கும்பிட்டாலே மற்றவன் உள்ள போய் கும்பிட்டு அவன் நேரா எங்க போறானோ அந்த இடத்துக்கு நீ போயிடுவாங்கிறான். உற்சவம் அப்படிங்கிறது வந்து உனக்காக தான் வெளியில வந்து சாமி வெளியில கொண்டு வரோம், நீ உள்ள வர வேணாங்கிறதுக்காக தான். இவன் நினைக்கிறான் என்னமோ சாமி வெளியில கொண்டு வந்து எல்லாரும் கும்பிடுறாங்க, நம்மளுக்கு எல்லாம் கொண்டு வராங்க. அப்படி இல்லை, அதோட பர்பஸ் அப்படி இல்லைங்க. நீ வெளியில கொண்டு வர காரணம் என்னன்னா, எவன்லாம் யாரெல்லாம் உள்ள வர முடியலையோ நீ அதை வெளியில நின்னே பார்த்துக்கோ, நீ உள்ளே வரக்கூடாது, உனக்காக தான் வெளியில கொண்டு வரோம், நீ அங்கேயே நின்று பார்த்துக்கோ, அங்கேயே உனக்கு தீட்சை. அதாவது அந்த பிரகாரத்துல இருந்து வெளியில வந்து அந்த உற்சவ காலங்களில் வெளியில வரும்போது அந்த தீட்சை ஒண்ணு இருக்கு, அதை பார்த்தாலே உனக்கு தீட்சை கிடைக்கும் அப்படிங்கிறதுலாம் அந்த நூல்ல சொல்லப்பட்டிருக்கு. அந்த மாதிரி கான்செப்ட் எல்லாம் நம்ம நம்ப ஆரம்பிச்சோம் பாத்தீங்களா. அந்த தீவிரமா நம்பிக்கைக்குள்ள போய் நீ காலையிலேருந்து எந்திரிச்சதுல இருந்து ராத்திரி தூங்குற வரைக்கும் ஏதாவது ஒரு சடங்கு நம்மளை அறியாமலே ஃபாலோ பண்ணிட்டே இருப்போம். இவங்க சொல்லுவாங்க, நாங்களாம் இந்த காலத்துல எல்லாம் எந்த இதையும் ஃபாலோ பண்றது இல்லைங்க, நீங்க ஒரு ஆள் தான் என்னமோ இன்னும் நாங்க வைதிக இதெல்லாம் ஃபாலோ பண்றோங்கிறத சொல்லிட்டே இருக்கீங்கன்னு சொல்றாங்க, ஞாபகப்படுத்துறீங்க. பல விஷயங்கள்லாம் யாருமே இப்போ முக்கியத்துவம் கொடுக்கறதில்ல, புராணங்களையும் யாரும் நம்புறது இல்லைன்னு சொல்றாங்க. புராணங்களை சொல்றக்கூடிய கோயில்கள் அல்லது புராணங்களை சொல்லக்கூடிய தெய்வங்களை தாங்க கோயில்ல வழிபடுறீங்க.
புராணங்களே நாங்கள் நம்புறது இல்லைன்னு சொன்னீங்கன்னா நீங்க கோயிலுக்கே போகக்கூடாதுல்ல. அதுல சொல்ற அந்த சிற்பங்களையும் இதையும் நீங்க சிலை வடிவங்களையும் உள்ள வடிச்சு வச்சுட்டு அவ்வளோ படங்களையும் உள்ள வரைஞ்சி வச்சுட்டு அவ்வளோ கன்றாவி உள்ள இருக்கு. அதெல்லாம் நீங்க நம்பிக்கையின் பேர்ல நீங்க எல்லாமே நம்பிட்டே இருக்கும்போது நாங்க புராணங்கள் நம்புறது இல்லை, இதிகாசங்கள் நம்புறது இல்லை, வேதங்கள் நம்புறது இல்லைன்னு ஒத்த வார்த்தையில சொல்றதுல அர்த்தமே இல்லை. இருபத்தி நாலு மணி நேரம் அதை பற்றிய சிந்தனைகள் தொடர்ந்து நம்ம உள்ள ஓடிட்டே தான் இருக்கு. ஏதாவது ஒரு விஷயத்துல வந்து ஒருத்தர் தட்டிட்டோம்னா உடனே கும்பிடுறோம் பாருங்க, இது யாருங்க கற்றுக் கொடுத்தா?
ஆனா இந்த இல்ல, குலதெய்வ வழிபாடு ஒவ்வொரு இடத்துல கும்பிடுறாங்களா கோயில் கட்டி, அது இது பண்றாங்க.
குலதெய்வ வழிபாடுங்கிறது நம்மளோட குலம் உயர்ந்தது அப்படின்னு சொல்றதை நிலைநிறுத்துறதுக்காக தான்.
இல்ல, எல்லா எல்லா குலத்துலயும் இது இருக்கு, எல்லா சாதிலையும் இருக்கு.
எல்லாமே இருக்கு. அது ஆரம்பம் வந்து இவங்க தானே கொண்டு வந்து வச்சிடறாங்க.